அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 10/7/2024 ஆனி மாதத்தின் 26ஆம் நாள் புதன்கிழமை காலை 8:31 பிறகு பஞ்சமி திதியானது ஆரம்பமாகுது. இந்த நாளில் இந்த மூன்று பொருட்களை ஒன்றாக சேர்த்து பூஜையில் வச்சிங்க அப்படின்னா வாராகி தேவி அருளால உங்கள் வறுமையெல்லாம் நீங்கும், கடன் தீரும். ரொம்ப எளிமையான ஒரு சூட்சம பரிகாரத்தை இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக தினம்தோறும் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் பணியை செய்துட்டு இருக்கிறோம். அதில் நீங்கள் உங்கள் பங்களிப்பை செலுத்த விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். இப்போ இந்த தாந்திரிகத்தை செய்யறதுக்கு தேவையான பொருள், முதல்ல ஒரு சிறிய தாம்பூலத்தட்டு எடுத்துக்கோங்க. அதில் பச்சை நிறத்தாலான ஒரு துணியை சதுரமாக கட் பண்ணி விரிச்சுக்கோங்க. ஒரு கை அளவுக்கு பச்சை பயிரை வைங்க. அதன் பிறகு ஒரு ஒரு ரூபாய் நாணயம் வைங்க. அதற்கு மேலே ஒரு மஞ்சக்கிழங்கு வச்சு ஒரு சிறிய மூட்டையாக கட்டி அந்த மூட்டையை வாராகி தேவி பாதத்தில் வச்சிருங்க. வாராகி தேவி பாதத்தில் வச்சு மனதார வழிபட்டுட்டு மறுநாள் அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து கோயில் உண்டியலில் போட்டுருங்க, அல்லது பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. அந்த மஞ்சள் கிழங்கை நீங்கள் பொடி பண்ணி உங்கள் வீட்டு நிலைவாசலுக்கு பூசுறதுக்கு யூஸ் பண்ணிக்கணும். பச்சை பயிரை பசுவிற்கு தானமாக கொடுக்கணும். இந்த மூன்று பொருட்களையும் பஞ்சமி திதியில பூஜையில வச்சு வாராகி தேவி மனதார வழிபட்டுட்டு இப்போ நான் சொன்ன முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது 30 முக்கோடி தேவர்களின் அருளும் ஆசையும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். பணம் மேலே பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஏமாந்த பணம் உங்களை தேடி வரும். ரொம்ப எளிமையான இந்த ஒரு சூட்சம தாந்திரிக பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.